அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள். Champions Trophy, மூன்றாவது முறையாக இந்தியா சாம்பியன். Champions Trophy இறுதிப் போட்டியில் நியூசிலாந்தை நான்கு விக்கெட்டுகள் வீழ்த்தி இந்திய அணி மூன்றாவது முறையாக சாம்பியன்ஸ் டிராஃபியை வென்றது. ஐசிசி Champions Trophy cricket தொடரின் இறுதிப் போட்டியில் துபாயில் இன்று மார்ச் ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணியின் கேப்டன் மிட்சல் சாண்ட்னர் பேட்டிங்கை தேர்வு செய்தார். இதனையடுத்து நியூசிலாந்து அணி முதலில் விளையாடியது. இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் இலக்கு. நியூசிலாந்து அணியில் தொடக்க ஆட்டக்காரர்களாக will young மற்றும் ரச்சின் ரவீந்திரா களமிறங்கினர். இந்த இணை நியூசிலாந்து அணிக்கு சிறப்பான தொடக்கத்தை தந்தது. இருப்பினும் will young பதினஞ்சு ரன்களில் வருண் சக்கரவர்த்தி பந்து வீச்சில் ஆட்டமிழந்தார். அதன்பின் ரச்சின் ரவீந்திராவும் கேன் வில்லியம்சன் ஜோடி சேர்ந்தார். இந்த இணை இந்திய அணிக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிரடியாக விளையாடிய ரச்சின் ரவீந்திராவின் விக்கெட்டினை முதல் பந்திலேயே வீழ்த்தினார் குல்தீப் யாதவ். ரச்சின் ரவீந்திரா இருபத்தி ஒன்பது பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அதில் நான்கு பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்ஸர் அடங்கும். அதன்பின் கேன் வில்லியம்சனை பதினோரு ரன்களில் ஆட்டமிழக்கச் செய்தார் குல்தீப் யாதவ். அதன்பின் டாம் லாதம் பதினான்கு ரன்களில் ஆட்டமிழக்க டேரில் மிட்செல் மற்றும் கிளென் பிலிப்ஸ் ஜோடி சேர்ந்தனர். இந்த இணை நிதானமாக விளையாடி அணியின் ஸ்கோரை சற்று உயர்த்தியது. இந்த பார்ட்னர்ஷிப்பை வருண் சக்கரவர்த்தி உடைத்தார். கிளென் பிலிப்ஸ் முப்பத்தி நாலு ரன்களில் ஆட்டமிழந்தார். நிதான ஆட்டத்தையே வெளிப்படுத்திய டேரில் மிட்செல் அரை சதம் கடந்தார். அவர் நூற்றி ஓர் பந்துகளில் அறுபத்தி மூன்று ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அதில் மூன்று பவுண்டரிகள் அடங்கும். ஆட்டத்தின் இறுதி கட்டத்தில் களமிறங்கிய மைக்கேல் பிரேஸ்வெல் அதிரடியாக நாற்பது பந்துகளில் ஐம்பத்தி மூன்று ரன்கள் எடுத்து கடைசி வரை களத்தில் இருந்தார். அதில் மூன்று பவுண்டரிகள் மற்றும் இரண்டு சிக்சர்கள் அடங்கும். இறுதியில் நியூசிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் முடிவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி ஐம்பத்தி ஓரு ரன்கள் எடுத்தது. இந்தியா தரப்பில் வருண் சக்கரவர்த்தி மற்றும் குல்தீப் யாதவ் தலா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினர். முகமது ஷமி மற்றும் ரவீந்திர ஜடேஜா தலா ஒரு விக்கெட்டினை கைப்பற்றினர். இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி இந்திய அணி களமிறங்கியது. இந்திய அணியில் தொடக்க ஆட்டக்காரர்களான கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் களமிறங்கினர். இந்த இணை இந்தியா அணிக்கு சிறப்பான தொடக்கத்தை தந்தன. ரோஹித் சர்மா தொடக்கம் முதலே அதிரடியாக விளையாடினார். அதிரடியாக விளையாடிய அவர் அரை சதம் கடந்து அசத்தினார். நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்திய சுப்மன் கில் ஐம்பது பந்துகளில் பதினோரு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அதில் ஒரு சிக்சர் அடங்கும். அதன்பின் களமிறங்கிய விராட் கோலி வந்த வேகத்தில் ஒரு ரன்னில் பெவிலியன் திரும்பினார். நேர்த்தியான ஆட்டத்தை வெளிப்படுத்திய கேப்டன் ரோஹித் சர்மா எண்பத்தி மூணு பந்துகளில் எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அதில் ஏழு பவுண்டரிகள், மூன்று சிக்சர்கள் அடங்கும். அதன்பின் ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் அக்ஷர் பட்டேல் ஜோடி சேர்ந்தனர். இந்த இணை நிதானமாக விளையாடிய இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்தியது. இருப்பினும் ஸ்ரேயாஸ் ஐயர் நாற்பத்தி எட்டு ரன்களிலும் அக்ஷர் பட்டேல் இருபத்தி ஒன்பது ரன்களிலும் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்து வெளியேறினர். இதனை அடுத்து கே எல் ராகுல் மற்றும் ஹார்திக் பாண்டியா ஜோடி சேர்ந்தனர். இந்த இணை சிறப்பாக விளையாடி இந்திய அணியை வெற்றியை நோக்கி அழைத்துச் சென்றது. இருப்பினும் ஹார்திக் பாண்டியா பதினெட்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். இறுதியில் நாற்பத்தி ஒன்பது ஓவர்களில் இலக்கை எட்டி இந்திய அணி நியூசிலாந்தை நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இதன் மூலம் இந்திய அணி மூன்றாவது முறையாக சாம்பியன்ஸ் டிராஃபியை வென்றது. கே எல் ராகுல் முப்பத்தி நாலு ரன்களுடன் ரவீந்திர ஜடேஜா ஒன்பது ரன்களுடனும் களத்தில் இருந்தனர். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு ஆட்ட நாயகன் விருது வழங்கப்பட்டது. இதற்கு முன்னதாக இந்திய அணி கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை அணியுடன் இணைந்து மற்றும் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுகளில் Champions Trophy தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி.